இந்த எரிஞ்சு போன கப்ளர் இருக்கு இல்லைங்க, இந்த கப்ளர் மாற்றணும். மாற்றினா தான் நம்மளால் நல்லா ஓட்ட முடியும். இப்போ அதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வந்துருக்கேன். என்கிட்ட ஏற்கனவே இந்த அலாங்கி செட்டு இருந்துச்சு, எப்படி தான் மிஸ் ஆச்சுன்னு தெரியல. இப்போ இந்த அலாங்கி போட்டு தான் கழட்டணும். கப்ளர் என்கிட்ட இருக்கு எக்ஸ்ட்ரா. ஃபைனலி இக்னிஷனை கழட்டி வச்சுங்க. எப்படி எரிஞ்சு போயிருக்கு பாருங்களேன். பார்ப்போம், உள்ளே கழட்டி பார்ப்போம் எந்த அளவுக்கு உள்ளே போயிருக்குன்ட்டு. பைக்கே மொட்டையாக இருக்குது, ஃபுல்லாக டஸ்ட்டுங்க. இந்த கம்பியில் தான் மாட்டிட்டு வரவே மாட்டேன்ருச்சு. ஃபைனலி நம்ம எல்லாமே கழட்டி பார்த்தோங்க. இப்போ என்ன ஆச்சுன்னா, இது வந்து இதில் செட் ஆக மாட்டேங்குது. இந்த படிவம் இருக்குல்ல, இந்த படிவம் ரொம்ப பெருசாக இருக்குது, இது ரொம்ப சின்னதாக இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த wire எடுத்து இதில் வந்து சால்டிங் பண்ண போகிறோம். நிற்கும் தான் நினைக்கிறேன். கம்பியை வர இதிலே விட்டுட்டு போயிருக்கான் பாருங்க. என்ன தான் சால்டிங் பண்ணணும்னா தெரியல. ஒயர் விட்டு போச்சுங்க. இது ஓவர் வோல்டேஜ் வந்து விட்டு போயிருக்கும் போல்.
A few minutes later.
நல்லபடியாக சால்டிங் பண்ணியாச்சுங்க. அதுக்கடுத்து இதெல்லாமே ஒரு அசம்பிள் பண்ண வேண்டியதான். ignition அசம்பிள் பண்ணியாச்சுங்க. இப்போ ஆஃபில் இருக்குது சுவிட்சு, எங்கேயுமே எந்த லைட்டும் எரியல. இப்போ ஆன் பண்ணுற பாருங்க. ஒத்த கையில் ஆன் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருக்குது. ஆன் ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு ரூம் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணிட்டு மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேங்க. ஃபைனலி வேலை முடிஞ்சுங்க. ஒயர் எப்படி கிடக்கு பாருங்களேன். இது பிரித்து பார்ப்போமா எப்படி தான் வெந்து போயிருக்குன்ட்டு. பைக் ஃபுல்லாக அசம்பிள் பண்ணியாச்சு. ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகும்.
இந்த ரெண்டு ஒயருமே நல்லா ஒட்டிக்கிச்சுங்க. இழுத்தோம்னா ரெண்டு பிரிஞ்சுக்கிட்டு தான் வருது. நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. செம்மையாக புகை வந்துச்சுங்க.
12 hours later.
இன்றைக்கி டேட் வந்து ஜனவரி 15ங்க. நம்ம காலையில் தான் வந்து இக்னிஷன் ஒயர்லாம் மாற்றணும், சால்டிங் வச்சு பண்ண முடியாமல் போயிடுமோ அப்படின்னு நினச்சேன். நல்லபடியாக பர்ஃபெக்டாக பண்ணியாச்சுங்க. நம்ம ஏதோ ஒரு நல்ல விஷயம் எடுத்தாவே இடைஞ்சல் ஆயிடுது, இல்லைன்னா கோளாறு ஆயிடுதுங்க. அதுவே சங்கடமாக இருக்கும். அந்த ஒயர் வந்து எதனால் ஆயிருக்குன்னா, ஒன்று ஆம்பியர் கரண்ட் அதிகமாக வந்திருக்கும், அப்படி இல்லைன்னா அதோட லைஃப் வந்து குறைஞ்சிருக்கும் அந்த ஒயரோட லைஃப். அதனால தான் அப்படி ஹீட் ஏறி எரிஞ்சு போச்சு, அப்படியே மெல்ட் ஆயிடுச்சுங்க ரெண்டு பக்கத்து பக்கத்தில். இவ்வளோக்கும் அது ப்ளஸ்ஸு மைனஸ் லைனு கூட கிடையாது, ரெண்டுமே ப்ளஸ் லைன் தான், சுவிட்சு மாதிரி தான். இந்த சுவிட்சுக்கு எப்படி ஒரு ரெண்டு கனெக்ஷன் வருமோ அந்த ரெண்டு கனெக்ஷனும் ஒரே ஆனோடோ அதே தான். பொங்கல் டைமில் நம்ம வந்து மொத்தம் 4 vlog எடுக்கணும்னு நினச்சோம். 3 vlog நல்லபடியாக முடிஞ்சுங்க. இன்னும் ஒரு vlog தான் இருக்குது. அது நாளைக்கு 11 மணி டு 3 மணிக்குள்ளே 4 ஹவர்ஸில் எவ்வளோ அமௌண்ட் எடுக்கிறது அப்படின்ட்டு என்னான்னு தெரில. அந்த டைமில் எடுக்கணும் அப்படின்னு தோணுது, அதனால் எடுத்துட்றேன். மேபி நெக்ஸ்ட்டு டைம் கூட எடுக்க முடியாமல் போனாலும் போகுமோ அப்படின்னு எனக்கு தெரில. இப்போ எடு இப்போ எடு எடுன்னு தோணுது, இப்போ எடுத்துட்றேங்க. எனக்கே காரணம் என்னன்னு தெரியாது, கொஞ்ச நாள் கழிச்சு தான் தெரியும். போன டைமும் பொங்கலுக்கு ஊருக்கு போகல, இந்த டைமும் பொங்கலுக்கு ஊருக்கு போகல. ஊருக்கு போகலங்கிறத விட பொங்கல் டைமில் கூட போய் நீ வேலை செய்றியே அப்படின்னு சொல்கிறது தான் அப்படியே இன்னும் இருக்கிறது தான் வருத்தமாக இருக்குது. பொங்கல் டைம் வேறு ஏதாவது ஒன்று ஒரு மறக்க முடியாத மாதிரி, இல்லைன்னா நீ ஏதாவது புதுசாக பண்ணணும்னு தோணு இருக்கிறத வந்து அது பொங்கல் டைமில் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக இருந்திருக்கும்ல அப்படின்னு நான் நினைக்கிறேன். விடுங்க, இந்த ஒரு வருஷம் தானே, அடுத்த வருஷம் மஜாவாக பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம 4 ஹவர்ஸ் ஏர்னிங் vlog தான் எடுத்தோம். அதில் வந்து 9 ட்ரிப்பு முடித்தா 145 ரூபா. நானும் நினச்சேன், என்னடா இவன் சம்மந்தமே இல்லாமல் ட்ரிப்பை ஏற்றிக்கிட்டு போகிறான். எப்பயுமே திங்கள் டு வெள்ளி வரைக்குமே 7 ட்ரிப்பு தான் இருக்கும், இன்றைக்கி 2 ட்ரிப்பு எக்ஸ்ட்ரா ஏற்றிட்டு போயிருக்கானே அப்படின்னு நினச்சேன். கம்பெனி பாயிண்ட்லேருந்து யோசிக்கும் போது நான் என்ன நினச்சேன்னா, என் ட்ரிப்பை ஏற்றிட்டு போக போக போவேன். ஆர்டர் கரெக்டாக வந்தால் அந்த ட்ரிப்பை முடிக்கலாம், அந்த அமௌண்ட் வரும். ஆர்டர் சப்போஸ் வரல அப்படின்னா ஸ்விக்கி கம்பெனிக்கு பெனிஃபிட்டு. ஏன்னா ஒவ்வொரு ஆர்டருக்கும் 25 ரூபா சர்ஜ் போட்டிருக்காங்களா, அந்த ஷிஃப்ட்டில் மேக்ஸிமம் ஒரு 10 ஆர்டர் முடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 10 ஆர்டரில் 250 ரூபா சர்ஜ் போனஸ் வருமா? இப்போது இன்சென்டிவ் எடுக்க முடியல, அதுக்கு பதிலாக சர்ஜ் வந்துருச்சு. அப்போ ஆக மொத்தம் அமௌண்ட் எல்லாமே ஈக்குவல் தானே அப்படின்னு தோணுச்சு. பார்த்தா இன்றைக்கி அப்படி தான் ஆயிருக்கு. இது கரெக்டாக தப்பான்னு யோசித்தேன், எனக்குமே சரியாக கால்குலேட் பண்ண முடியல. ஏன்னா கொஞ்ச நேரம் வந்து இந்த அமௌண்ட் எடுக்கும் போது இப்படி தப்புன்னு தோணுது. அதிக நேரம் வேலை செஞ்சால் 21 ட்ரிப்புக்கு 425 ரூபா தரும்போது அது கொஞ்சம் பெனிஃபிட்டாக தோணுது. எனக்கு இப்போதைக்கு இருக்கிறத வந்து என்ன கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிக்கணும். அப்புறம் next phone mechanic, bike mechanic இதெல்லாம் நல்லா கற்றுக்கணும். அதுக்கப்புறம் கார் மெக்கானிக்கும் கற்றுக்கணும், லேப்டாப்பும் சர்வீஸ் பண்ண கற்றுக்கணும். அதெல்லாம் நினைக்கிறேன். நடந்தால் சந்தோஷமாக இருக்கும். ஃபோன் வந்து சரி பண்ணுறது, லேப்டாப் சரி பண்ணுறதெல்லாம். ஏன்னா கடைக்கு தூக்கிட்டே போக தேவையில்லல்ல. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நான் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது OLXல கம்மி ரேட்டுக்கு மொபைல் வாங்கி ஒரு ஆவரேஜான ரேட்டுக்கு மறுபடியும் OLXல விற்றுருவேன். எனக்கு லாபம் வந்து 1000 ரூபா, 1500 அது மாதிரி வரும். 2000 மொபைல் வாங்கி 3500 3000 அப்படி விற்பேன். அங்கே சம்பளம் கம்மியாக வரும்போது இந்த சம்பளம் அப்படியே வச்சு கொஞ்சம் மேட்ச் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னும் கொஞ்சம் அப்கிரேடாக மொபைல் வந்து சரி பண்ண கற்றுக்கிட்டீங்கன்னா OLXல வந்து டிஸ்பிளே போன செல்லு, அப்புறம் பேட்ரி போன செல்லு, இது மாதிரிலாம் கொடுப்பாங்கள்ல, அதை நம்ம கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி அதுக்கப்புறம் விற்றா அதுலேயும் கொஞ்சம் இன்கம் வரும்ல அப்படின்னு நினைக்கிறேன். உண்மையாலுமே அது மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்ல. ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அந்த இடத்துக்கே போயிட்டு செல்லை வாங்கிட்டு மறுபடியும் சரி பண்ணிவிட்டு அதுக்கு சப்போஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கலாம், ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம தேடி தேடி அலையணும். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அது மாதிரி ஒரு நிலமை வந்துச்சுன்னா முதல்ல அது மெக்கானிக் கற்றுக்க பார்க்கலாம். வண்டி என்னென்னு தெரியலையே, ஆஃப் ஆகுது. 4 hours part time ஏர்னிங்ஸில் வந்துட்டு இவ்வளோ பணமா அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டில்லாம் எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக கொடுக்குறதெல்லாம் இல்லை. புதுசாக பார்க்குற ஆடியன்ஸுக்கு வந்து க்யூரிசியாக இருக்கும்ல, அதனால தான் தமிழில் வைக்கிறேன். நானும் எவ்வளோ நாள் தான் சும்மா அந்த ஹேண்டில் வேறு வைக்கிறது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைப்போமே அப்படின்னு சொல்லி தான் அதை வைக்கிறேன். அதெல்லாம் பார்த்து யாரும் ஏமாந்துடாதீங்க. என்னால் அந்த வீடியோவில் சொல்ல முடியாது, அதனால தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். 4 hours ஏர்னிங்ஸ்னால் எப்பயுமே வந்து ஃபஸ்ட் இன்சென்டிவ் முடித்தா 400 ரூபாவும், செகண்ட் இன்சென்டிவ் முடித்தா 700 ரூபாவும், அவ்வளோதான் வரும். இதுதான் பேசிக்கு. இவ்வளோ நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதிகமாக இப்படி தான் வந்திருக்கு.
ஆனால் இப்போது எடுத்த vlog எல்லாமே ஒரு ஈக்குவலாக தான் வந்துச்சு. 500 ரூவா, 450 ரூபா அப்படின்னு. அதெல்லாம் நார்மல் தான், அது எல்லா நாளுமே வரும். இப்போன்னு இல்லை. தீபாவளி டைம் எடுத்துல 700 ரூவா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் கண்டிஷன். 100ல் 10% தான் அது மாதிரி வரும். 4 ஹவர்ஸில் 700 ரூவா அமௌண்ட் வந்துருந்தால் இன்னும் கொஞ்சம் க்யூரியாசிட்டி அதிகமாக இருந்திருக்கும். அமௌண்ட் வரவே இல்லை. அந்த க்யூரியாசிட்டி வீடியோக்கோசம் தான் இன்றைக்கி ஃபுல் டே ஒர்க் பண்ணவே இல்லை. பார்ட் டைமாக வந்து ஒர்க் பண்ணேன். பார்த்தா இப்படி ஆயிடுச்சு ஆர்டரு. சரி விடுங்க, பார்த்துக்கலாம். போன விலாகில் நான் 24 ஹவர்ஸ் நான் ஸ்டாப்பாக ஒர்க் பண்ணேன்னு சொல்லியிருந்தேன்லங்க. நல்லபடியாக தான் முடிஞ்சுது அந்த விலாகு. என்ன ஒரு கெட்ட சகனம்னா ignition தான் எரிஞ்சு போச்சு. எனக்கு உடம்பு சரியில்லைங்க, சளி பிடிச்சிக்கிச்சு, காய்ச்சல் அடிக்குது, இருமல், இது மூணுமே பனி அந்தளவு விட்டு காட்டு காட்டுன்னு காட்டிடுச்சு. நான் இப்போ கேமராவை மாட்டிருக்கிறேன்னா இந்த கேமராவுக்கு மேலே ஸ்ட்ரிப்பு ஒன்று இருக்குமா, அந்த ஸ்ட்ரிப்பு வந்து இந்த கண்ணாடியை ஃபுல்லாக மூடக்கூடாது, கொஞ்சம் கேப் இருக்கும். இப்போ நான் வேகமாக போயிட்டு இருக்கும்போது அந்த காற்று நேராக அந்த சந்தில் இது பண்ணி ஐயம்மா சந்தில் இப்போ வந்து அது மூக்கில் சல்லுன்னு ஏறிடும். நமக்கு இன்னும் டார்கெட் பிளாக் வந்து 7 வீடியோ தாங்க இருக்குது. அந்த 7 வீடியோவில் நான் ஜெயிப்பனா தோப்பனா எனக்கு தெரியல. சரி, கண்டிப்பாக முயற்சியாச்சும் பண்ணியிருக்கோம்ல அப்படின்னு நினைக்கிறேன் நான். சரி ஓகேங்க, இந்த வீடியோ தான் ரன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவும் 4 ஹவர்ஸில் எவ்வளோ ஒர்க் பண்ணுறது அப்படின்னு தான் இருக்கும். அதுக்கு அடுத்த வீடியோ தான் டார்கெட் ஏர்னிங் vlog வரும்.